இங்க கல்யாணம் ஆகாத இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு மாலை வாங்கிட்டு வர சொல்லி அந்த ரெண்டு மாலையும் முருகனுக்கு சாத்திட்டு ஒரு மாலையை கல்யாணம் ஆகாத ஒரு கழுத்தில் போட்டுட்டு அந்த பூஜை ரூமில் கொண்டு வச்சுக்கிட்டாங்கன்னா ஆறு மாசத்துக்குள்ள கட்டாயமாக கல்யாணம் நடக்கும். இதுல எந்த விதமான மாறுதலும் இல்லை. இந்த கோவில்ல திருமணம் நடந்தா அவங்க அடுத்த வருஷமே குழந்தை பாக்கியம் கட்டாயமாக ஏற்படும். நோய் உள்ளவங்க இந்த கோவிலுக்கு வந்து அருணகிரிநாதர் மூணு திருப்புகழ் பாடியிருக்காரு. இந்த மூணு திருப்புகழும் நோய் தீர்க்கும் பாடல்கள். இந்த படிவத்தை பாடிட்டு நாங்கள் கொடுக்குற தீர்த்தத்தை சாப்பிட்டாலே அவங்க நோய் நிவர்த்தி ஆகும். இவரை மனமுருக ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஒன்பது வளர்பிற சஷ்டி நெய் தீபம் போட்டால் நீங்க நினைச்ச காரியம் கடன் நிவர்த்தி, திருமணமாகாது, மகப்பேறு, அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். இந்த வேல் பூஜையில இந்த சத்ரு சம்ஹார அர்ச்சனை ப- படிப்போம். அதை நின்று கேட்டாலே போதும். அவங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் சரி, அவங்க என்ன காரியம் நினைச்சு.